நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ உத்தராயண புண்ணிய காலம் விசுவாவசு வருட வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம். திதி இன்று பிற்பகல் பன்னெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. நாம யோகம் இன்று பிற்பகல் இரண்டு மணி எட்டு நிமிடம் வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் தை. சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து பௌர்ணமி வருவது மிக சிறப்பு. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், மிதுனத்தில் குரு பகவானும் புத பகவானும், சிம்மத்தில் அங்காரக பகவானும் கேது பகவானும், கன்னியில் மாந்தி பகவான், விருச்சிகத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், மேஷத்தில் சுக்கிர பகவான். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி. பௌர்ணமி வந்து நண்பகல் பன்னெண்டரை மணிக்கு தான் வந்து பௌர்ணமி பறக்குது. கிரிவலம் இன்னைக்கே போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து பௌர்ணமி வர்றதுனால பெண் தெய்வம் குல தெய்வமாக யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு சென்று வெல்லம் வாங்கி கொடுத்து, அதே மாதிரி தேங்காயில், ஏற்கனவே தேங்காயில் எப்படி நம்ம வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருக்கோம், அதே மாதிரி செய்தால் குலதெய்வ அருள் கிடைக்கும். அதே போல உங்களுக்கு குலதெய்வத்தால் ஏற்பட்ட தோஷங்கள், சில பேருக்கு குலதெய்வ அருளே இருக்காது, குலதெய்வமே வீட்டுக்குள்ள இருக்காது. அப்போ பௌர்ணமி தோறும் இந்த பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்க சென்று இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உயர்வு கிடைக்கும். இது நிறைய பேர் சொல்லி செஞ்சிருக்காங்க. செய்யும்போது அவங்க நிறைய வாழ்க்கையில பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்தவங்க இப்போ பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமா இருக்காங்க. நிறைய கடன் இருந்தவங்க கூட கடன்லாம் தீர்ந்து நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி வீடு வாங்கிறது, நில பிரச்சனை இருந்தால் தீர்றது, வீட்டில் பிள்ளைங்க இருந்து திருமண தடை இருந்தால் விலகிறது, இதை எல்லாமே தீர்க்கக்கூடியது நம்மளுடைய குலதெய்வம் தான். அதனால அதுவும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரும்போது மிக சிறப்பு. இது ஆண் தெய்வத்துக்கு உகந்ததல்ல, பெண் தெய்வத்துக்கு உகந்தது. சரிங்களா? அதனால இன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. இன்னைக்கு முருகரையும் வழிபாடு பண்ணலாம். பௌர்ணமியில பாம்பன் சாமி கோவில்ல, சென்னையில பாம்பன் சாமி கோவில் இருக்கு. அங்க வந்து பார்த்தீங்கன்னா இரவு பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ள அந்த கற்பூர தீபாரதனை காட்டுவாங்க. ரொம்ப விசேஷமானது அது. இரவு பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் தங்கி அந்த கற்பூர தீபாரதனுடைய சேவையை பார்ப்பாங்க. ரெண்டு மணிக்கு அங்கே விசேஷங்கள் நடக்கும். நீங்கள் அதுக்கு கூட சென்று இரவு தங்கி செய்யலாம். ஏன்னா இது முருகருடைய இந்த இருபதாம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு விசேஷமான ஒரு இது இது அதனால் பாம்பன் சாமிக்கு கால் அடிப்பட்டதை சரி செய்த மயில் ரூபத்தில் வந்து அவருக்கு ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்க ஹாஸ்பிட்டலில், எங்கேயும் இல்லை, இதே இந்த இடத்துல தான், ஜிஹெச்சில் தான். அப்போது மயில் ரூபத்தில் வந்து அவர் வந்து அப்படியே தடவி கொடுத்தா மாதிரி ஒரு கனவுல பார்ப்பார். அப்புறம் பார்த்தா அது உண்மையிலே வந்து மறுநாள் ஆப்ரேஷன் போகும்போது பார்த்தா இவர் நல்லா நடந்து போனதை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஆச்சரியம். நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன், இது உண்மையிலே நடந்த ஒரு விஷயம், இந்த நூற்றாண்டுல நடந்த ஒரு விஷயம். அவருடைய கோவில் தான் திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சாமி கோவில். அதுவும் பௌர்ணமியில இரவு நேரத்துல ரொம்ப விசேஷமான பூஜைகள்லாம் நடைபெறும். அங்கே சென்று தங்கி கூட இந்த பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த கற்பூர ஒரு விஷயத்தை செய்வாங்க. கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் தீரும். நம்பிக்கை உள்ளவங்க போகலாம், எல்லாரையும் நான் அப்போ சொல்ல மாட்டேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை தீரணும் அப்படின்னு சொன்னால் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, சமூக பணிகள்லாம் அலைச்சல்கள் இருக்கும். ஏன்னா சந்திராசிரமம் இருக்கிறதுனால, ஏன்னா புதன்கிழமை வரைக்கும் சந்திராசிரமம் இருக்குது மேஷ ராசிக்கு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், செலவுகள் அதிகரிக்கும், தேவையற்ற பயிர் பேச்சுகளை தவிர்த்துருங்க. குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்க. ரொம்ப தூரம் பயணம் போகும்போது சிந்தித்து முடிவெடுங்க.
விலையுயர்ந்த பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு விலையுயர்ந்த பொருட்களை எங்கன்னா மறதியாக வச்சுட்டு தேடாதீங்க. ஞாபக சக்தியை உண்டாக்குங்க. எல்லா செயல்களிலும் இன்னைக்கு தாமதங்கள் ஏற்படும். அதனால் இன்னைக்கு எதை செய்தாலும் நிதானத்தோடு செய்யுங்க. அதிசய இசை மேற்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். புதிய நபர்களால் அனுகூலம் ஏற்படும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் குறையும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். வியாபாரத்துல நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் அன்பு கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் இன்னைக்கு விலகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, குடும்பத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்க எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள்லாம் மேலோங்கும். பழக்க வழக்கத்துல நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல அனுகூலமான சூழல்லாம் இன்னைக்கு அமையும். அதே மாதிரி வருமானம் இன்னைக்கு நன்றாக இருக்கும். அனுகூலமான சூழல்லாம் இன்னைக்கு இருக்கும். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வண்டி வாகனங்களை பழுது செய்வீங்க. இன்னைக்கு ரிப்பேராக இருந்தால் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு தருணம். உயர் அதிகாரிகளின் அறிமுகம்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் புகழ் மதிப்பு நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம், புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மனசுல நினைத்த காரியெல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இன்னைக்கு கிடைக்கும். கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள், தடைகள் இதெல்லாம் மாணவர்களுக்கு நீங்கி தெளிவு கிடைக்கின்ற ஒரு நாள். புதியவர்களின் அறிமுகம் ஏற்படும்.
உத்தியோகத்துல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். அதாவது புதிய நபர்களின் சந்திப்பு கிடைக்கும். ஆனா பண விஷயத்தில் கவனமா இருங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சஞ்சலங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வழக்கு சார்ந்த செயல்பாட்டில் சாதகமான சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படும். புதிய வியாபாரம் சம்பந்தமான அது அதை சார்ந்து கடன் யாரிடமாவது கேட்டிருந்தால் அந்த உதவிகரம் இன்னைக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக விலகும். புதிய நபர்களின் அறிமுகம் உற்சாகத்தை தரும். உத்தியோக சம்பந்தப்பட்ட புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பயணங்கள் மூலம் அனுபவங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத தன வரவு ஏற்படும். சவாலான ஒரு விஷயத்தை கூட இன்னைக்கு ஈடுபட்டு அதில் வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம். காது தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். எண்ணங்கள்ல இருந்து வந்த சோர்வுகள்லாம் நீங்கி புத்துணர்ச்சி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி சின்ன சின்ன தொழில் பண்றவங்க குறுந்தொழில் தொடர்பான செயல்களில் நீங்க எதிர்பார்ப்புகள் எல்லாம் அத்தனையும் நிறைவேறும். உடலில் இருந்து வந்த சோர்வு அசதி எல்லாம் இன்னைக்கு விலகும். அதிர்ஷ்ட வடகிழக்கு அதிர்ஷ்ட ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்கார் பிரச்சனைகள்லாம் குறையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, தன வருவாய் குறித்த எண்ணங்கள்லாம் மேம்படும். தடைப்பட்ட சில தன வரவுகள்லாம் சாதகமாக அமையும். கனிவான பேச்சுக்கள் நல்ல மதிப்பை தரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பயணங்களால் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். கல்வியில இருந்து வந்த மந்த நிலைகள்லாம் விலகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள்லாம் சாதகமாக அமையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, சிறுதூர பயணங்களால் மாற்றங்கள் ஏற்படும். உறவினர்கள் வழியில நெருக்கடிகள்லாம் உண்டாகும். மனதளவில் புதிய எண்ணங்கள் ஏற்படும். வியாபாரம் சம்பந்தமான தேடல்கள் அதிகரிக்கும். கடன் தொடர்பான விஷயத்துல கவனம் தேவை. உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு உடல்ல ஒரு சோர்வு இருக்கும், மந்த நிலை இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மனதில் தோன்றும் கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை தேவை. புதிய அதாவது வெளி உல அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய வகை உணவுகள் மீது இன்னைக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஆனால் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய சில உணவுகளை இன்னைக்கு சாப்பிடாதீங்க. ஏன்னா ஆரோக்கியம் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இல்லாமல் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. அதே மாதிரி இன்னைக்கு செலவுகளும் அதிகரிக்கும். இழுபறியான தன வரவும் இன்னைக்கு கிடைக்கும். செலவும் அதற்கேற்றாற்போல் இருக்கும். வீடு மனை சார்ந்த செயல்பாட்டில் ஆதாயம் கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். நண்பர்களுடனான வெளியூர் பயணங்களால் புதிய நம்பிக்கை ஏற்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து சொல்வதில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். பூராட நட்சத்திரக்காரர் தன வரவு கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இழுபறியாக இருந்து வந்த வரவுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். மாணவர்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். மனசுல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி அமைதி ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். வழக்குகள்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் பகையெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் இன்னைக்கு நன்றாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களுடைய அனுபவ முறையில், அதாவது சில வேலையிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவம் இருக்கும். அதற்கு ஏற்றாற்போல் இன்னைக்கு நட்பு வட்டாரம் விரிவடைகின்ற ஒரு தருணம். சகோதரர்கள்லாம் பொறுப்போடு இன்னைக்கு செயல்படுவாங்க. அதே மாதிரி ஆன்மீக ஸ்தலங்கள், ஆன்மீக பயணம், புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணங்கள் செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். சமூக பணிகள்ல ஆதரவு மேம்படும். வியாபாரத்தில் ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை. எதிர்காலம் சார்ந்த சில வேலையில மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அலுவலகத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகும். இன்றைய நாள் ஞாபக சக்தி பெருகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எதிர்பாராத வரவுகளால் மகிழ்ச்சி இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரம் சார்ந்த பணிகளில் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். தேவையற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. விதண்டாவாத பேச்சுகளையும் தவிர்த்துருங்க. புதிய விஷயங்களில் ஆர்வங்கள் அதிகரிக்க வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். தந்தை வழியில உங்களுக்கு ஆதரவான சூழெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பேச்சில கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.